கையளிக்கும் நிகழ்வு ஒன்று தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜ்குமார் அண்ட் கொம்பனி சாலை வந்து அவர்களுக்காக சின்னறை ஒன்று. இந்த வீடு தான் அவர்களுக்கு அவர்கள் முதலாவது வசித்த வீடு இதுதான். இந்த வீடு சேனலுக்காக நான் காவிலன். தற்சமயம் நான் நிற்கும் பிரதேசம் கோண்டாவில். இந்த பிரதேசத்துல வந்து இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட வீடு கையளிக்கும் நிகழ்வு ஒன்று தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் ஒரு குடும்பத்துக்கு தான், அதாவது வந்து ராஜ்குமார் அண்ட் கொம்பனி சாலை வந்து அவர்களுக்காக வந்து அவர்களின் நிதி பங்களிப்பில் வீடு கட்டப்பட்டு இன்றைய தினம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனை வந்து யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசூரிய வந்து அவர்கள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக இந்த வீட்டினை கையளித்திருக்கின்றார். போய் பார்க்கலாம் என்னென்ன மாதிரி இந்த வீடுகளுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இவங்க வந்து ஒரு சாதாரண சின்ன குடிசைக்குள்ள கணவன் மனைவி ஒரு மகனோட வாழ்ந்து கொண்டிருந்தவர். இப்ப அவர்களுக்கு ஒரு அழகான வீடு ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீட்டை பார்த்தாலும் தெரியும், இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த வீடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இதுதான் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வீடு. அதாவது வந்து ஆஹ் திண்ணை உறவுகளின் நிதி பங்களிப்பில் கட்டப்பட்ட புதிய வீடு திருமதி கந்தையா ஜெயசீலன் அவர்களுக்கு தான் இன்றைய தினம் வழங்கப்பட்டது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் இந்த வீட்டுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குண்டு. ஒரு சின்னறை, இது சின்னறை ஒன்று, அளவான சின்னறை ஒன்று கட்டியிருக்கிறாங்க. உம் இது வந்து சுவாமி அறை. உம் ஆனா சுவாமி தட்டு வைக்கல நான் நினைக்கிறேன் இதான் சுவாமி அறை. அப்படியா? சுவாமி தட்டு வைக்கல, இதான் சுவாமி அறை. ஆஹ் அப்படியே போய் பார்ப்போம் இங்காலயம் இருக்க என்ன மாதிரி இருக்குன்னு. ஆஹ் கிச்சன், இதா கிச்சன். ஓகே, இதான் கிச்சன். இந்த வீடு தான் அவர்களுக்கு அவர்கள் முதலாவது வசித்த வீடு இதுதான். இந்த வீட்டை பார்த்தா தெரியுது எவ்வளவு ஒரு இந்த ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மூன்று பேர் வசிப்பது என்பது உண்மையிலேயே இயலாத காரியம். இதனை கருத்து கொண்டு இந்த பிரதேசத்துக்குரிய கிராம சேவையாளர் பிரதேச செயலாளரோடாக பேசி சிபாரிசு அடிப்படையில் வந்து இந்த வீடு இன்றைய தினம் கட்டி கொடுக்கப்பட்டது. உள்ளு போய் பாருங்க, இந்த வீட்டுல என்னென்ன ஒரு மழை காலத்துல ஒரு இரண்டு மூன்று பேர் வசிக்க முடியும் என்று. இராணுவத்தினர் தான் இந்த வீட்டினை கட்டி அமைத்துள்ளார்கள். ஐம்பத்தி ஓராவது படைப்பிரிவின் பதினைந்தாவது காலால் படைப்பிரிவினரால் இந்த வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. எங்களை பார்த்தா தெரியும், இராணுவத்தினர்கள் வந்து உணவு வழங்குற பிரிவில் இருக்கணும். இன்றைய நிகழ்ச்சியில வந்து தேநீர், குளிர்பானங்கள் மற்றும் ஏனைய விடயங்களை வந்து இராணுவத்தினர் கவனித்துக் கொண்டுள்ளனர். இந்த இடத்துல வாழ்றது
இடம்பெயர்ந்து வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் வெளியில் இப்போ கூலி வேலைகள் இந்த ஆமி ஆமிக்காரர் வந்து ஒரு சார் அந்த காலேஜ் வந்து கொஞ்சம் உதவி செய்து வந்து ஆமி சார் காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் நிதியை ஒதுக்கி சொல்லி கொஞ்சம் வீடு வந்து கட்டி தரமான்னு சொல்லி ஆமிக்காரர் உதவி செய்து கட்டி தந்து சார்.
ஓகே. அப்ப சின்ன குடிசை வீட்டுல தான் இவ்வளோ காலமா எவ்வளோ காலம் அந்த சின்ன குடிசை வீட்டுல வாழ்ந்தீங்க?
அஞ்சு வருஷத்துக்கிட்ட இருந்தேன் நான். அது
ஓகே. மழை காலத்துல எவ்வளோ கஷ்டங்கள் எதிர்கொண்ட நீங்க?
மழை
அந்த இன்னல்ல பற்றி சொல்லுங்க. மழை காலத்துல எவ்வளோ கஷ்டங்கள் எதிர்கொண்டீங்க?
மழை காலத்தில் ஒழுக்க கயிறு செய்யும் தண்ணியை தெளிச்சு போட்டு கூட்டி கூட்டி போட்டு சாப்பாடு போட்டு தான் அதுக்கு இருப்பேன். நான் பக்கத்தில் மாடு வீடு, நான் தனியாக இருக்கிறேன். நான் பிரச்சனை மானம் இருக்கிற அதால் நாங்கள் குடும்பத்தை நான் கூடுதலாக நான் வாழ்த்துருந்தேன். அதுக்கே சமைக்கிறது சில என் பிள்ளைக்கு மழையான அந்த கடைக்கு இருக்கிறேன். மாநில கடை வந்து கடைக்கு இருக்கிறேன்.
இப்போ எவ்வளோ இன்றைக்கு உங்களோட சந்தோஷம் எப்படி இருக்குது? உண்மையா உங்களோட ஒரு வீடு ஒன்று கிடைச்சிருக்கு, அழகான வீடு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த நல்ல சந்தோஷம் நல்லா இருக்கும். அது ஆமிக்காரர்களுக்கு தான் கூடுதலாக நான் நன்றி சொல்லுவாங்க. சேராக்கிறது நல்ல சந்தோஷம். அது மழை தண்ணி இதாக்கி திறந்து திறந்து எழுப்பக்கூடிய அளவுக்கு நல்ல வசதியாக செய்து வந்துடுறாங்க. ஆமிக்கார வேலை செய்த ஆக்கள் சேவராக்களுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன் கூடுதல்.
இது பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மூன்றாம் பார்வை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மூன்றாம் பார்வை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நன்றி, வணக்கம்.